بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மாவுடைய நாளையிலே மிகவும் சங்கையான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டுமானால் உணவு, நீர், காற்று, இருப்பிடம், ஆடை இவைகளெல்லாம் அவனுக்கு மிக மிக அவசியம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் உள்பட எல்லா உயிரினங்களுக்கும் உயிர் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த பூமியிலே வாழக்கூடிய உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அவைகளுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை அல்லாஹ் வழங்கிக் கொண்டே இருப்பான் என்று ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப மனிதன் வாழ்வதற்கு உணவு அவசியம், காற்று அவசியம், நீர் அவசியம், தங்குவதற்கு ஒரு இடம் அவசியம், அணிவதற்கு ஆடை அவசியம். இவைகளை எல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். ஆனால் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு இவைகள் அவசியமாவதோடு கல்வியும் அவசியம். கல்வி இருந்தால்தான் மனிதன் மனிதனாக இந்த உலகத்திலே வாழ முடியும். எந்த ஒரு காரியத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதிலே மனிதர்களும் மனிதர்கள் அல்லாத மற்ற ஜீவராசிகளும் கூட்டாகி விடுவார்கள். குழந்தைகளை பெற்றுக்கொள்கின்ற விஷயம், தூங்குகின்ற விஷயம், நடக்கின்ற, ஓடுகின்ற, படிக்கின்ற எல்லா விஷயங்களிலும் மனிதனும் மனிதன் அல்லாத மற்ற ஜீவராசிகளும் ஒன்றிணைகின்றது. ஆனால் கல்வியில் மட்டும்தான் இருவரும் பிரிந்து விடுகின்றோம். மனிதன் கல்வியை கற்கின்றான், கற்றுக் கொடுக்கின்றான், கற்றதின் பிரகாரம் நடக்கின்றான். ஆனால் இந்த தன்மை மனிதன் அல்லாத மற்ற ஜீவராசிகளுக்கு கொடுக்கப்படவில்லை. எந்த ஆடாவது மாடாவது பள்ளிக்கூடத்திற்கு சென்று கல்வியை கற்றுக் கொடுக்கிறதா? கல்வியை கற்றுக் கொடுக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. மனிதன் மட்டும்தான் கற்றுக்கொள்கிறான், பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்றான். எனவேதான் மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு கல்வி அவசியம் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு உயிரை கொடுத்து மலக்குமார்களை எல்லாம் அவருக்கு சஜிதா செய்ய வைத்து அல்லாஹ் அவருக்கு கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா? முதல் முதலாக கல்வியைத்தான் கற்றுக் கொடுத்தார். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் ஒரு வசனத்திலே முப்பத்தி ஓராவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லகா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா பெயர்களையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வரும் பொழுது மின்சாரம் கிடையாது, மின்சாரங்கள் கிடையாது, அதே நேரத்தில் எந்த விதமான இயந்திரங்கள் கிடையாது, கருவிகள் கிடையாது. இன்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வந்தாலும் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களின் பெயர்களையும் அவர் ஒன்று விடக்கூடாது, ஒன்று கூட விடாமல் தெளிவாக சொல்லி காட்டுவார். இப்ப உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், கல்வியை நாம் கற்கின்றோம், செல்போன் கையில இருக்கிறது. சில பேருக்கு பேச தெரியும், கட் பண்ண தெரியும், அதுல என்ன இருக்குது நோண்ட தெரியாது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்றைக்கு பூமிக்கு வந்தாலும் கூட ஒரு செல்போனை கையில கொடுத்தா அப்படின்னா, ஒரு கம்ப்யூட்டரை கையில கொடுத்தா அப்படின்னா அதனுடைய எல்லா செயல்பாடுகளும் அவருக்கு தெரியும். பொருட்களின் பெயரை மாத்திரம் அல்ல, அந்த பொருள் எந்த பயன்பாட்டிற்காக படைக்கப்பட்டது, அந்த பொருளின் பயன்பாடு என்ன, எல்லாவற்றையும் இந்த பொருள்கள் படைக்கப்படுவதற்கு முன்பே அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்று சொன்னால் கல்விக்குள்ள மரியாதையை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் கற்றுக் கொடுத்தான் என்பதாக அந்த முஃபஸிரீன்கள் அந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகின்றான். திருக்குரானுடைய இருபதாவது அத்தியாயம் சூரத்து தாகா அதுல நூற்றி பதினாலாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், குர் ரப்பி ஜித்னி இல்மா, என் இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகமாக்கித்தா. செல்வத்தை தான் என்று கேட்க சொல்லல, அழகான மனைவியைத்தான் கேட்க சொல்லல, அழகான சந்ததிகளை தான் என்று கேட்க சொல்லவில்லை, எனக்கு கல்வி ஞானத்தை தா, தந்ததோடு மாத்திரமல்லாமல் அதை அதிகமாக தா என்று நபியே அல்லாஹ்விடத்தில் கேட்பீராக என்று அல்லாஹ் பெருமானாருக்கு கட்டளையிடுகிறான் என்று சொன்னால், அப்ப கல்வி மனிதனுக்கு எந்த அளவிற்கு அவசியமானது என்பதை அறிந்து கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். பயனுள்ள கல்வி, பயனில்லாத கல்வி. ரெண்டு கல்விகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட எப்படி துவா செய்வாங்க அப்படின்னா, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற நூலில் மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சமுதாயத்தை பார்த்து சொல்கிறார்கள், சலுல்லாஹ இல்மன் நாஃபிஆ, அல்லாஹ்விடத்திலே கல்வியைத்தான் கேட்காதீங்க, பயனுள்ள கல்வியை தா என்று நீங்கள் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் வத்தஅவ்வது பில்லாஹி மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனற்ற கல்வியை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். பயனுள்ள கல்வியை கேட்கணும், பயனில்லாத கல்வியை விட்டும் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும். பயனுள்ள கல்வினா என்ன? அல்லாஹ்வை அறிந்த பின்னால், தொழுகை என்றால் என்ன என்பதை தெரிந்த பின்னால், வட்டி என்றால் என்ன என்று தெரிந்த பின்னால், விபச்சாரம் என்றால் என்ன என்று தெரிந்த பின்னால், அவர் தொழுகையை அல்லாஹ்வை அறிந்து கொண்டாரா? அல்லாஹ்வை சார்ந்து வாழ வேண்டும். தொழுகை கற்றுக்கொண்டாரா? ஐந்து நேரங்கள் தொழுக வேண்டும். விபச்சாரம் என்றால் என்ன என்பதை கற்றுக்கொண்டாரா? அதை விட்டு விலகி வாழ வேண்டும். மதுபானம் என்றால் என்ன, வட்டி என்றால் என்ன என்பதை கற்றுக்கொண்டாரா? அதை செயல்படுத்துவது கூடாது. பயனுள்ள கல்வி என்று சொன்னால் எது ஹலால் எது ஹராம் என்பதை கற்றுக்கொண்டு ஹலாலை மட்டும் செய்ய வேண்டும், ஹராமை விட்டு ஒதுங்கி வாழ வேண்டும். இதன் இதுதான் பயனுள்ள கல்வி. பயனில்லாத கல்வினா என்ன? பெரிய ஆலிமா இருப்பாரு, பெரிய அல்லாமாவா இருப்பாரு, பெரிய ஞானியா இருப்பாரு, எல்லா சைத்தான் வேலையும் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இது பயனுள்ள கல்வியா? கல்வி என்பது ஒரு மனிதனை தவறை விட்டும் தடுக்க வேண்டும், தன்னைத்தானே தடுக்க வேண்டும், கற்றவரை தடுக்க வேண்டும். அதுதான் பயனுள்ள கல்வி. எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு ஹராம செய்யறாருன்னு வச்சுக்கிருவோம், வட்டியை வாங்கி சாப்பிடுறாரு, மதுபானத்தை அருந்துறாரு, விபச்சாரம் பண்றாரு, புறம் பேசுறாரு, கோல் மூட்டுகின்றார், எல்லா வகையான ஹராமையும் செய்கின்றார். ஆனா குர்ஆன் ஹதீஸ படிச்சிருக்கிறாரு, அது தவறு என்பதை படித்திருக்கிறார். இது பயனுள்ள கல்வியா? பயனற்ற கல்வி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கல்வியை இரண்டு வகைகளாக பிரிக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் உன்னிடத்தில் பயனுள்ள கல்வியை நான் கேட்கிறேன். அதே நேரத்தில் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனில்லாத கல்வியை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்படி நாம என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் பிரித்து கேட்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள்ல ஒரு மனைவி, இவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியும் இப்னு மாஜா அப்படிங்கிற நூல்ல தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுது முடிச்ச பின்னால தொழுத இடத்திலேயே அமர்ந்திருப்பார்கள், தஸ்பீஹாத்துகளை ஓதுவார்கள். அதுல ஒரு துவாவை கட்டாயமாக ஓதுவார்கள். அந்த துவாவை நாமும் கேட்கணும், தமிழ்ல கூட கேட்கலாம், நமக்கு தெரிந்த பாசையிலே தொழுகைக்கு வெளியே எந்த பாசையில் வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் என்ன துவா செய்வாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன், யா அல்லாஹ் உன்னிடத்தில் பயனுள்ள கல்வியை நான் கேட்கிறேன். வ ரிஸ்கன் தய்யிபா, ஆகுமாக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை நான் கேட்கிறேன். வ அமலன் முத்தகப்பலா, ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலை நான் கேட்கிறேன். இந்த மூன்றையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர் தொழுது முடிச்ச பின்னால அல்லாஹ்விடத்திலே அந்த துவாவை செய்வார்கள். இந்த மூன்றுக்கு ஒரு தொடர்பு இருக்கு தெரியுமா? பயனுள்ள கல்வி, ஹலாலான வாழ்வாதாரம், அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய வணக்க வழிபாடுகள், இந்த மூன்றுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்ன தெரியுமா? பயனுள்ள கல்வியை கற்றால்தான் ஹலால் ஹராமை பேணி வாழ முடியும். ஹலாலை எடுத்துக்கொண்டு ஹராமை ஒதுக்கி தள்ள முடியும். அப்ப பயனுள்ள கல்வியினால எது ஹலால் எது ஹராம், ஹராமை ஒதுக்கிவிட்டு ஹலாலை மட்டும் எடுத்து சாப்பிடுவதற்கு, அணிவதற்கு, பேசுவதற்கு, கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். நாம சாப்பிடக்கூடிய உணவு ஹலாலாக இருந்தா நாம ஒரு ரூபாய் தர்மம் செஞ்சாலும் அதை அல்லாஹ் அமலன் முத்தகப்பலா, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். நாம் தொழுத தொழுகை ஏற்றுக்கொள்வான். அப்ப நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அது அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் நம்முடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் ஒரு சொத்தாக இருந்தாலும் கூட அது ஹலாலான இரத்தமாக இருக்க வேண்டும். ஹலாலான ரத்தமாக இருப்பதாக இருந்தால் ஹலால் எது ஹராம் எது, பயனுள்ள கல்வி வேண்டும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள் என்று அந்த முஹத்தீஸின்கள் இந்த ஹதீஸிற்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை தருவார்கள். அருமையானவர்களே, உலக கல்வியா மார்க்க கல்வியா, அது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால நானா வேலூர் பாக்கியாத்து சாலிகாத்துல இந்த ஆலிம் படிப்பு படிக்கின்ற பொழுது அப்பமெல்லாம் உலக கல்வியே கிடையாது. நாம படிச்சு போன கல்வியோடு அப்படி முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மார்க்க கல்வி மட்டும்தான் மதரசாக்களிலே கற்றுக் கொடுக்கப்படும். அதுல படிக்காதவங்களும் ஓட வந்திருப்பாங்க, ஆனாவனா எழுத தெரியாததோ ஓத வந்திருப்பாங்க. என் கூட ஒரு ஆலிம் படிச்சாரு, பிஇ படிச்சுட்டு வந்தார். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்ப படித்தவர்களும் மதரசாக்களுக்கு ஓத வருவார்கள், படிப்பறிவு இல்லாதவர்களும் ஓத வருவார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா சில மதரசாக்கள்ல பேப்பர் கூட படிக்க விட மாட்டாங்க. நீ உன்னுடைய முழு சிந்தனையும் மார்க்க கல்வியில் தான் இருக்க வேண்டுமே தவிர நீ உலகத்தை பற்றி அறிந்து கொள்வது கூடாது அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா மார்க்க கல்வியை மட்டும்தான் படிப்பதற்கு அனுமதியை தருவார்கள். அந்த காலகட்டத்துல தான் தமிழகத்துல சில மதரசாக்கள்ல மார்க்க கல்வியோடு சேர்த்து இந்த அஞ்சு ஐந்தாம் வகுப்பு மட்டும் படித்தவர்கள் எட்டாம் வகுப்பு எழுதுவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். எட்டாம் வகுப்பிலே வெற்றி பெற்றவர்கள் பத்தாம் வகுப்பும் பனிரெண்டாம் வகுப்பும் கல்லூரியும் இப்படியுமாக கொஞ்சம் கொஞ்சமாக உலக கல்வியை மார்க்க கல்வியோடு இணைத்தார்கள். பயங்கரமான எதிர்ப்பு வந்துச்சு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? யார் யார் அந்த ரெண்டு கல்விகளை எதிர்த்தார்களோ அவர்கள் அந்த மதரசாவை நடத்தக்கூடிய ஆலிம்களாக இன்றைக்கு மாறியிருக்கிறார்கள். தமிழகத்தில் பார்த்தால் தொண்ணூறு சதவீதம் பெரும்பாலான பள்ளிக்கூட மதரசாக்கள்ல உலக கல்வியும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, மார்க்க கல்வியும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அது பெண்கள் மதரசாக்களிலும். இப்ப நான் ஒரு மதரசால ஆசிரியராக பணியாற்றுகின்றேன். பேட்டையில மூன்று ஆண்டுகள் ஆலிமா படிப்பு, குர்ஆன், ஹதீஸ், இலக்கணம் எல்லாவற்றையும் நாங்கள் கற்றுக் கொடுக்கின்றோம். கூடவே பிகாம் பட்டப்படிப்பும் அங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்ப ஒரே காலகட்டத்தில் ஆலிமாக்களாக ஆலிம்களாக உலக கல்விகளை கற்று பட்டம் பெற்ற பட்டதாரிகளாகவும் அவர்கள் வெளியாகக்கூடிய ஒரு காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். இது வரவேற்கத்தக்க ஒரு காரியம்.